வாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம். திருச்சாழல். திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னும்பெய் கோவணமாம் கொள்ளுமது என்னேடி. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னும்பெய் கோவணமா கொள்ளுமது என்னேடி. மன்னுகலை துன்னு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமாய் சாத்தினன் காண் சாழலோ. மன்னுகலை துன்னு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமாய் சாத்தினன் காண் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. கோயில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கல்பொடி காண் சாழலோ. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கல்பொடி காண் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயாவடு செய்தான் காணேடி. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் ஜயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் ஜயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்த தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்த தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளினன் கான் சாழலோம். தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளினன் கான் சாழலோம். அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனில் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனில் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார் கான் சாழலோ. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனில் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார் கான் சாழலோம். மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புக பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோம். சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புக பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோம். கோலாலமாகி குரை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. கோலாலமாகி குரைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனில் அன்று அயன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காண் சாழலோ. ஆலாலம் உண்டிலனில் அன்று அயன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காண் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் பித்தன் காணேடி. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர் காண் சாழலோ. பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர் காண் சாழலோ. தானந்தம் இல்லான் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. தானந்தம் இல்லான் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கோர் வான் பொருள் காண் சாழலோ. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கோர் வான் பொருள் காண் சாழலோ. நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் மாமாங்கேள் காலாந்தரத்திருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் காண் சாழலோ. கங்காளம் மாமாங்கேள் காலாந்தரத்திருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் காண் சாழலோ. காணார் புலித்தோல் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஆரேடி.
காணார் புலித்தோல் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவாராரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியறியா சாழலோ. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியறியா சாழலோ. மலையரையன் பொன்பாவை வானுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னுமது என்னேடி. மலையரையன் பொன்பாவை வானுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னுமது என்னேடி. உலகறிய தீவேலாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் காண் சாழலோ. உலகறிய தீவேலாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் காண் சாழலோ. தேன் புக்க தன்பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி. தேன் புக்க தன்பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்கு வேல் காலிக்கு ஊட்டுமாம் காண் சாழலோ. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்கு வேல் காலிக்கு ஊட்டுமாம் காண் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்தேறாதே இடபம் உகந்தேறிய ஆறு எனக்கரிய இயம்பேடி. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்தேறாதே இடபம் உகந்தேறிய ஆறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபம் அதாய் தாங்கினான் திருமால் காண் சாழலோ. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் காண் சாழலோ.
நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்று ஆலின் கீழ் இருந்து அங்கு அறமுரைத்தான் காணேடி. நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்று ஆலின் கீழ் இருந்து அங்கு அறமுரைத்தான் காணேடி. அன்று ஆலின் கீழ் இருந்து அங்கு அறமுரைத்தான் ஆயிடினும் கொன்றான் காண் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அன்று ஆலின் கீழ் இருந்தங்கு அறமுரைத்தான் ஆயிடினும் கொன்றான் காண் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவன் என்று நண்ணுமது என்னேடி. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவன் என்று நண்ணுமது என்னேடி. நம்பனையும் மாமாங்கேள் நான்மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தின காண் சாழலோ. நம்பனையும் மாமாங்கேள் நான்மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தின காண் சாழலோ. சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடித்த நல்லாழி நலமுடைய நாரர்க்கன்று அருளியாறு என்னேடி. சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடித்த நல்லாழி நலமுடைய நாரதற்கு அன்று அருளியாறு என்னேடி. நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரனடி கீழ் அலராக இட ஆழி அருளினன் காண் சாழலோ. நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரனடி கீழ் அலராக இட ஆழி அருளினன் காண் சாழலோ. அம்பரமாம் புலித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. அம்பரமாம் புலித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்து அங்கு ஏதமுது செய்திடினும் தன் பெருமை தான் அறியா தன்மையன் காண் சாழலோ.
எம்பெருமான் ஏதொடுத்து அங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன் காண் சாழலோ. அருந்தவர்க்கு ஆலின் கீழ் அறமுதலா நான்கனையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு ஆலின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அருளி செய்திலனேல் திருந்தவர்க்கு உலகியற்கை தெரியா காண் சாழலோ. அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அருளி அருள் செய்திலனேல் திருந்தவர்க்கு உலகியற்கை தெரியா காண் சாழலோ. திருச்சிற்றம்பலம்.